ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளையிலும் தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 12வது வசனம். Genesis chapter 22 verse 12. அப்பொழுது அவர், பிள்ளையாண்டான் மேல் உன் கையை போடாதே, அவனுக்கு ஒன்றும் செய்யாதே, நீ அவனை உன் புத்திரன் என்றும் உன் ஏகசுதன் என்றும் பாராமல் எனக்காக ஒப்பு கொடுத்தபடியினால் நீ தேவனுக்கு பயப்படுகிறவன் என்று இப்பொழுது அறிந்திருக்கிறேன். Fear to God. Your son, your only son என்று அழகாக ஆண்டவர் சொல்லுகிறார். A living sacrifice Abraham. எனக்கு பிரியமானவர்களே, நேற்று நாம் தியானித்தோம் பயப்படாதே என்று. ஆனால் இன்று நான் சொல்லுகிறேன், பயப்படு, கர்த்தருக்கு பயப்படு. அழகாக கர்த்தர் சொல்லுகிறார் 22ஆம் அதிகாரத்தில், இந்த காரியங்கள் நடந்த பின்பு தேவன் ஆபிரகாமை சோதித்தார். வாழ்க்கையிலே சோதனை எதனால் வருகிறது? நாம் தேவனுக்கு கீழ்ப்படுகிறோமா கீழ்ப்படியவில்லையா என்று பார்ப்பதற்காக கர்த்தர் நம்மை சோதிக்கிறார். யோபுடைய வாழ்க்கையில் பார்க்கும் பொழுது, கர்த்தரனை சோதித்த பின்பு நான் பொன்னிலும் புடமிட்ட பொன்னாக விளங்குவேன். பொன்னானது அக்கினியால் சோதிக்கப்படுவது போல நாமும் கர்த்தருடைய வார்த்தையிலே சில வேளையிலே பிசாசுடைய வஞ்சகத்திலே அவனுடைய திட்டத்திலே கொடூரமான காரியங்களே சோதிக்கப்பட தேவன் ஒப்பு கொடுப்பார். அப்பொழுது நாம் நம்முடைய விசுவாசத்தின் மேல் உறுதியாக நிற்க வேண்டும், உத்தமத்திலே உறுதியாக நிற்க வேண்டும். என்ன வந்தாலும் எது வந்தாலும் கர்த்தரை நம்புவேன் என்று சொல்லி நிற்கும் பொழுது கர்த்தர் சொல்லுகிற வார்த்தையானது, மகனே, நீ கர்த்தருக்கு பயப்படுகிற ஒரு மனுஷன். ஆகவே எனக்கு பிரியமானவர்களே, இன்றைக்கு இந்த காலை வேளை நான் சொல்லுகிற வார்த்தை, ஆண்டவர் நம்மை சோதிக்கும் பொழுது உத்தமத்திலே உறுதியாக நின்று கர்த்தரை பிடித்துக் கொள்ளுங்கள். கர்த்தர் நம்மை ரட்சித்து குமாரனாகிய ஈசாக்கு பதிலாக இயேசு கிறிஸ்து என்கிற ஆட்டுக்குட்டி அல்ல, ஆட்டுக்கிடாவையே ஜீவனாய் மீட்டுக்கொள்ள கொடுத்த தேவன் நம்மை மீட்டுக் கொள்ளுவார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதா, இந்த காலை வேளையில எனக்கு பதிலாக சிலுவையிலே என் பாவங்களை நீக்கி போட பலியாக வந்தவரே ஸ்தோத்திரம். என் கடன்களை மன்னித்துக்காக ஸ்தோத்திரம். என்னுடைய பழைய வாழ்க்கையிலிருந்து மீட்டு கொடுத்துக்காக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, பெரிய காரியத்தை செய்து என்னை இதுவரை நடத்தினவர் இனிமேல் நடத்தும்படியாக என்னுடைய கீழ்ப்படிதலையும் உத்தமத்தை அறிந்திருக்கிற தேவனுக்கு கோடான கோடி ஸ்தோத்திரம். யாவற்றையும் இயேசு கிறிஸ்து நாமத்தினால் ஜெபிக்கிறேன் ஜீவன் நல்ல பிதாவே, ஆமேன். Thank you. God bless you.